நடந்து முடிஞ்ச இராணுவ நடவடிக்கை, இதில் நியாயம் எந்த பக்கம் இருக்குது? ஊடகங்களே நடத்திய முதல் போர் எது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? இந்தியா பாகிஸ்தான் இடையில நடந்த இந்த இராணுவ நடவடிக்கை, இதில் என்னென்ன உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற பார்க்கலாமா? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த சில நாட்களாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர், இராணுவ நடவடிக்கை நடந்தது. அது இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. இந்த போர் நிறுத்த நடவடிக்கை அமெரிக்காவுடைய தலைமையில் இந்த நிறுத்தம் நடந்தது மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இந்த போரை நிறுத்துறதுக்கு வளைகுடா நாடுகள் பெரும் பங்கு எடுத்திருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம், நான் முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்டதுக்கு பிறகு காஷ்மீரில் அதிக முதலீடு செய்திருக்கிறது, நிலங்களை வாங்கி குவிச்சிருக்கிறது வளைகுடா நாடுகள் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சதுதான். இப்போது ரெண்டு நாடுகளுக்கு இடையில போரோ இல்லை இது மாதிரியான இராணுவ நடவடிக்கையோ நடக்கும்போது அதை உணர்ச்சி வேகத்தில் அணுகாமல் அதனுடைய தொடக்கம், முடிவு, காரண காரியங்கள் இதையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அறிவு வயப்பட்டு சிந்திக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம நடந்து முடிந்த இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான அந்த இராணுவ மோதல், இராணுவ நடவடிக்கை அல்லது போர், இதை பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து மூணு வகையாக வந்து நம்ம பிரிக்கலாம். ஒன்று, பகல்காம் தாக்குதல். அந்த தாக்குதலை வந்து நியாயப்படுத்த முடியாது அப்படி இருக்கிற போது அதற்கு எதிர் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி ஏதாவது செய்தாகணும் தானே. அப்போ அந்த எதிர் நடவடிக்கை தான் வந்து இந்த தாக்குதல். அதனால் இது தவிர்க்க முடியாதது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவு. ரெண்டாவது, ஊடகங்கள் அவங்க தங்களாவே ஒரு இந்தியாவையும் ஒரு பாகிஸ்தானையும் கற்பனையில் உருவாக்கி அந்த ரெண்டு கற்பனை நாடுகளுக்கு இடையில ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு போர் நடந்தது அப்படின்னா அந்த போரில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத கற்பனையில் உருவகப்படுத்தி அவங்க கடந்த சில நாட்களாக ஒரு போரை நடத்தி காட்டினாங்க. அது ஒரு பக்கம். மூணாவது, பொதுவாக போர் வேண்டாம், போர் வந்து அழிவை தரக்கூடியது, எவ்வளவு மனித உயிர்கள் வந்து இழந்து போக வேண்டியிருக்குது, அதனால் போர் வேண்டியதில்லை, எந்த சூழ்நிலையிலையும் போரை தவிர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு வகை. இப்போ இந்த மூணு வகையாக வந்து நம்ம இதை பார்க்க வேண்டும்.
பகல்காம் தாக்குதல் அதை எந்த விதத்திலையும் நம்ம ஏற்றுக்கிட முடியாது இல்லையா? ஒன்றும் அறியாத சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேர் அவங்கள சுட்டு கொன்னது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கிட முடியாது. அப்போ அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வாதமாக இருக்குது. ஆனால் இதில் ஏற்கனவே பல கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு பதில் சொல்லாமல் நிற்கிது. அங்கே இருந்த பாதுகாப்பு குறைபாடு என்ன, இப்படி ஒரு தாக்குதல் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை எச்சரித்திருந்த பிறகும் ஏன் தகுந்த முன்னேற்பாடுகள் வந்து நடத்தப்படலை, யார் நடத்துனாங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியாது. அந்த தாக்குதலில் ஈடுபட்டவங்க யாரும் பிடிக்கப்படலை. அவங்களுக்கு பின்னணி யார், பாகிஸ்தான் அதுக்கு பின்னணியில் இருந்ததா அப்படிங்கிறதுக்கான எந்த சான்றுகளும் வந்து இல்லை. அப்படி இருக்கிற போது ஏன் பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்போ அந்த கேள்விக்கு சரியான பதில் இல்லை அப்படிங்கிற போது பதிலடி அது நியாயம்தானே அப்படிங்கிற அந்த கோணம் வந்து அடிபட்டு போகுது. இப்போ ரெண்டாவதாக ஊடகங்கள் நடத்தின போர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு போர் நடந்திருக்குதா அப்படிங்கிறதே தெரியலை. ஏன்னா இந்த போர் வந்து எல்லையில் நடந்த போர் இராணுவ நடவடிக்கை அப்படிங்கிறது வேற, ஊடகங்கள் தங்களுக்குள்ள நடத்திக்கிட்ட அந்த போர் நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வந்து வேற. அந்த ரெண்டையும் பிரித்து பார்க்க வேண்டியது இருக்குது. கராச்சி கவுந்துருச்சு, இஸ்லாமாபாத் இல்லாமல் போயிடுச்சு, துறைமுகங்கள் தூர்ந்து போயிடுச்சு, விமான நிலையங்கள் விழுந்து போச்சு அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் வெளியான செய்திகளையெல்லாம் நிஜம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா உலகமே அழிஞ்சு போயிருக்கணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. உலகத்திலே ஊடகங்கள் நடத்துகிற முதல் போர் இதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். பொதுவாக ஊடகங்கள் அப்படின்னா மக்களுக்கு என்ன நடந்ததோ அதை சொல்கிறதுக்கும் அந்த நடந்ததனுடைய பின்னணியை மக்களை வந்து சிந்திக்க தூண்டுறது மாதிரியும் செய்திகள் அப்படிங்கிறது இருக்கணும். ஏற்கனவே ஊடகங்கள் அப்படி இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் இந்த இராணுவ நடவடிக்கையின் போது ஊடகங்கள் நடந்துக்கிட்டது வந்து கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத அதீத போக்கு. இனி வருங்காலத்திலையும் அது இந்த போக்கு வந்து மாறும் அப்படிங்கிறதுக்கு எந்த அறிகுறியும் வந்து இல்லை. அடுத்து போர் வேண்டாம் அப்படிங்கிறது அது ரொம்ப பொதுவானது. போர் வேண்டாம் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அடிச்சுட்டு சாகணும் அப்படின்னு சொல்லி யாரும் விரும்ப விரும்புறது இல்லை. ஆனால் போர் வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான கருத்து. எந்த இரு நாடும் இராணுவ நடவடிக்கைகள்லேயோ போர்லேயோ ஈடுபடலை அப்படிங்கிற போது போர் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்புடையது. ஆனால் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது இராணுவ நடவடிக்கையில் ரெண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று எதிராக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது போர் வேண்டாம், மனித உயிர்கள் அதனால் இழக்குது அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறது பொருத்தமே இல்லாது. இப்போ இந்த கோணமும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறது தான். அப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு இராணுவ நடவடிக்கை இல்லை போர் நடக்குது அப்படின்னா அதனுடைய காரண காரியங்களை அலசி இது சரி இது தப்பு அப்படின்னு தெளிவாக சொல்லணும். அப்படி சொல்கிறது தான் சரியானது. அப்போ தான் இனி இந்த மாதிரியான போர் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையும். அதுதான் வந்து சரியானது அப்படிங்கிறது சொல்லுளியோட கருத்து. அந்த அடிப்படையில் தான் அதை நம்ம பார்க்கணும். இந்தியா நடந்துக்கிட்ட இந்த முறை, இந்தியாவினுடைய இந்த இராணுவ நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து நியாயமற்றது அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட புரிதல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பாகிஸ்தான் தான் இதில் ஈடுபட்டது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் எதுவும் இல்லை. ஆனால் மறுபக்கம் பாகிஸ்தான் அப்படியான ஒரு நாடு அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. அதை அமைச்சர்களே வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கடந்த காலங்களில் இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு ஆதரவாக தீவிரவாத குழுக்களை வளர்த்து இயக்கி ஏற்றுமதி செய்தோம், அதனால் நாங்கள் ரொம்ப பெரிய பாதிப்புகளை அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது அமைச்சரே ஒத்துக்கிட்ட ஒரு கூற்று தான். ஆனால் அது இந்த நிகழ்வும் அப்படித்தான் நடந்திருக்குது அப்படிங்கிறதுக்கான சான்றாக வந்து நம்ம பார்க்க முடியாது. ஒரு போருக்கு ஒரு சின்ன தூண்டுதல் வந்து காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த தூண்டுதல் தான் ஒட்டுமொத்தமாக அந்த போரினுடைய அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த பகல்காம் தாக்குதல் அப்படிங்கிறது வந்து இந்த இராணுவ நடவடிக்கைக்காக சொல்லப்பட்ட காரணமாக இருக்குது, அது ஒரு தூண்டுகோலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனால் அதனுடைய பின்னணி வேற அப்படிங்கிறது தான் முதன்மையானது. இப்போ இந்த அடிப்படையில் தெளிவான எந்த ஆதாரத்தையும் முன்வைக்காம பாகிஸ்தான் மேலே இந்தியா ஒரு போர் தொடுத்ததுக்கு, இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதற்கு அடிப்படையான காரணங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான். நிஜமாவே பகல்காம் தாக்குதலை பாகிஸ்தான் திட்டமிட்டு நடத்தி இருந்தது அப்படின்னா அதுக்கான சான்றுகளை வந்து உலகத்தின் முன்னால் வச்சு பாகிஸ்தானை தனிமைப்படுத்தினதுக்கு பிறகு இப்படி ஒரு இராணுவ நடவடிக்கை வந்திருந்தது அப்படின்னா அது சரியானது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நடந்தது அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏற்கனவே பாகிஸ்தான் இதுக்கு இங்கே சான்றை கொடுங்க, இதுக்கான நீதி விசாரணை வச்சா அதில் ஒத்துழைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்ததுக்கு பிறகும் இப்படியான நடவடிக்கைங்கிறது வந்து ஏற்புடையதில்லை அப்படிங்கிறது தான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இராணுவ நடவடிக்கை இதில் ஏன் முன்கை எடுத்து தாக்குதல் நடந்துச்சு, அதை ஏன் உடனடியாக நிறுத்துச்சு, என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கக்கூடும். இந்தியா ஏன் இராணுவ நிலைகளில் குறிவைக்காமல் தீவிரவாத முகாம்கள் மேலே மட்டும் குறி வச்சாங்க அப்படிங்கிறது உட்பட எல்லாத்துக்குமே ஒரு பின்னணியும் திட்டமிட்ட காரணமும் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. அது இப்போ பேச வேண்டிய விஷயம் இல்லை, பின்னாடி பார்க்கலாம். ஆனால் ஒரு போர் அப்படின்னு வரும்போது, இராணுவ நடவடிக்கை அப்படின்னு வரும்போது உணர்ச்சி வசப்பட்டு அணுகிறது அப்படிங்கிறது வந்து எப்பவுமே சரியான முடிவை தராது அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு மூலம் நம்ம சொல்ல வர்ற விஷயம். இப்போ இப்படி சொல்கிறதுனால நம்ம பாகிஸ்தான் ஆதரிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு பொருள் இல்லை. நம்ம சொல்ல வர்றதெல்லாம் இப்படி ஒரு இராணுவ நடவடிக்கையை எடுக்கிறதுக்கான நியாயமான காரணம் இந்தியாவின் பக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம முன்வைக்க விரும்புகிறோம். காரணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நடந்த இந்த இராணுவ நடவடிக்கையினுடைய அத்தனை செலவுகளையும் தாங்கி நிற்க போகிறது வந்து நாம தான். ஒரு நாடு செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும், அது சரியான காரணமாக இருந்தாலும் சரி, இல்லை சரியில்லாமல் நாட்டினுடைய பொருளாதாரத்தையே புதைகுழியில் இழுத்து விடுறது மாதிரியான செயல்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய சாதக பாதகங்கள் அத்தனையும் தாங்க வேண்டியது அந்தந்த நாட்டினுடைய மக்கள் தான். அந்த அடிப்படையில் நம்ம தான் இதை தெளிவாக சிந்திச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இப்படி நம்ம பார்க்கலாம். காஷ்மீர் அது மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்குது. இந்தியா பாகிஸ்தானுடைய பெரும்பாலான இராணுவ செலவுகள் கா காஷ்மீரை மையப்படுத்தி தான் இருக்குது. காஷ்மீருக்கான இராணுவ செலவுகளை ரெண்டு நாடும் குறைச்சது அப்படின்னா அது இரண்டு நாட்டினுடைய மக்களுக்கும் அவங்களுடைய வாழ்வுக்கும் வளமளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த திசையில் இந்த நாடுகள் வந்து ந நடை போடுறதுக்கு தடையாக இருக்கிறது எது அப்படிங்கிறது தான் முதன்மையான கேள்வியாக இருக்கும். அந்த கேள்வியை இது நம்ம நாடு, நம்ம நாடு எடுக்கிற நடவடிக்கை எல்லாத்துக்கும் நம்ம பின்புலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு அணுகிறதன் மூலம் அந்த சிந்தனையை மக்கள்கிட்ட ஏற்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக இந்த நாடு இராணுவ நடவடிக்கை ஏன் எடுக்கப்பட்டது, அது சரியா தப்பா அப்படிங்கிறத அறிவுபூர்வமாக சிந்திச்சு பார்க்கும்போது மட்டும்தான் அந்த இடத்த நோக்கி மக்களால் நகர முடியும் அப்படிங்கிறது தான் சொல்லியோட புரிதல். இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம உரையாடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி.